இந்த உலகில் ஒரே ஒருவன்தான் இறைவனை சினப்படுத்தியும் அவனின் அருளை பெற்றவன். இலங்கையின் அரசனாக, வேதங்கள் போற்றிய ஞானியாக, சிவபெருமானின் மிகப் பெரிய பக்தனாக விளங்கியவன். ஆனால் ஒரு கணம் அகந்தை அவனுள் புகுந்தது. ஒரு நாள் புஷ்பக விமானத்தில் கயிலை மலையை தாண்டிச் செல்லும்போது நந்திதேவர் அவனை நிறுத்தினார். இது சிவபெருமானின் தலம், இதை தாண்டிச் செல்லாதே. ஆனால் ராவணன் சிரித்தான். என் வழியை மலையா தடுக்குது? இதையெல்லாம் பறித்தெறிவேன். அவன் 20 கரங்களாலும் கைலை மலையை தூக்க முயன்றான். பூமி நடுங்கியது. தேவர்கள் பீதியடைந்தனர். உமையவள் அச்சத்தால் சிவனை அணைத்துக் கொண்டாள். அந்த நொடியில் சிவபெருமான் அமைதியாக தன் வலக்கால் விரலை கைலை மீது ஊன்றினார். அந்த ஒரு விரல் அழுத்தத்தில் ராவணன் சிதைந்தான். அவனது தோள்கள் நெறிந்தன, கண்கள் சிவந்தன, அவனது அகந்தை எரிந்தது. அவன் வேதனையில் அழுதான். அழுதபோதுதான் உண்மையான பக்தி அவனுள் பிறந்தது. தன் 10 தலைகளில் ஒன்றை குணமாகவும் இதயத்தை ஸ்வரமாகவும் செய்து அவன் வீணை வாசித்தான். அவன் பாடியது சாமவேதம். காம்போதி ராகத்தில் சிவபெருமானின் உள்ளம் உருகும் வரை அந்த இசை பரமேஸ்வரனின் இதயத்தை தழுவியது. அவன் நெகிழ்ந்து தன் கால்விரலை எடுத்தார். அவனுக்கு அருள் புரிந்தார். அவன் பெற்றான் ஈஸ்வரன் பட்டம். இன்று உலகம் முழுவதும் சரஸ்வதியின் வீணையை புகழ்கிறது. ஆனால் தெரியுமா, ராவணனும் ஒரு வீணை வாசித்தான். தன் உடலையே இசைக்கருவியாக மாற்றி. அவன் செய்த தவம் அகந்தையால் குலைந்தது. ஆனால் அவன் இசை அருளாக மாறியது. அதனால்தான் அகந்தையை அடக்கி பாடும் பக்தியின் குரல் இறைவனுக்கே மிக பிரியமான இசை.